அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இப்போ நாம நட்சத்திர பயணத்துல வருகிற இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஏனென்றால் இதுவரைக்கும் பார்த்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒரு ராசிக்குள்ள முழுக்க முழுக்க இருந்தவை. ஆனால் இப்போ நாம பார்க்க போறது அப்படி இல்லை. இது ஒரு தனித்துவமான நட்சத்திரம். ஒரே நட்சத்திரம் தான், ஆனா வாழ்க்கையை இரண்டு விதமாக வாழ வைக்கிற நட்சத்திரம். அதுதான் கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் 4 பாதங்கள் கொண்டது. முதல் பாதம் மேஷ ராசியில், இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள் ரிஷப ராசியில். கிருத்திகைன்னு சொன்னாலும் கார்த்திகைன்னு சொன்னாலும் ரெண்டும் வேற வேற நட்சத்திரம் கிடையாது. தமிழ் உச்சரிப்பில் கிருத்திகை, பேச்சு வழக்கில் கார்த்திகை. பேர் மாறலாம், சொல்லும் விதம் மாறலாம், ஆனா நட்சத்திரம் ஒன்றுதான். அதனாலதான் கிருத்திகை நட்சத்திரம் உள்ளவர்களை புரிந்து கொள்வது சுலபமில்லை. ஒரே நட்சத்திரம் இருந்தாலும் ராசி மாறும்போது வாழ்க்கை ஓட்டமும் மாறும், மனதின் வேகமும் மாறும், எதிர்வினைகளும் மாறும். ஆனாலும் ஒரு விஷயம் மட்டும் மாறாது, அது உள்ளுக்குள் எரியும் தீ. கிருத்திகை நட்சத்திரத்தின் மைய சக்தி தீ. இந்த தீ கோபம் இல்லை, அழிப்பு இல்லை, இது சுத்திகரிப்பு. தவறானதை எரித்துவிடும் தீ, பொய்யை பொறுக்காத தீ, நேர்மையை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் தீ. அதனால்தான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் எதுவும் நடுநிலையாக இருக்காது. சரி என்றால் சரி, தவறு என்றால் தவறு. இடைப்பட்ட சாம்பல் நிறம் இவர்களுக்கு பிடிக்காது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சின்ன வயதிலிருந்தே ஒரு விசித்திரமான உணர்வை சுமந்து கொண்டு வருவார்கள். நான் இதை பொறுக்க மாட்டேன் என்ற ஒரு உள்ளார்ந்த கோடு. அது பெற்றோராகட்டும், ஆசிரியராகட்டும், மேலதிகாரியாகட்டும், அநியாயம் என்று மனம் சொன்னால் அவர்கள் உள்ளுக்குள் கொந்தளிப்பார்கள். வெளியில் அமைதியாக இருக்கலாம், ஆனால் மனசுக்குள் தீ எரியும். முதல் பாதத்தில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மேஷ ராசியின் வேகத்தையும் தீயின் நேர்மையையும் சேர்த்து கொண்டு வந்தவர்கள். இவர்களுக்கு செயல் வேகமாக வரும், முடிவு திடீரென வரும், பொறுத்துக் கொள்வது கஷ்டம். தப்பை பார்த்தால் உடனே எதிர்வினை. வாழ்க்கையில் பலமுறை நான் ஏன் அப்படி சொன்னேன், நான் ஏன் அவசரப்பட்டேன் என்று பின்னால் நினைப்பார்கள். ஆனாலும் அந்த நேரத்தில் அவர்களை நிறுத்துவது யாராலும் முடியாது. ஆனால் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ரிஷப ராசியின் நிலைத்தன்மையோடு இந்த தீயை சுமந்து வருகிறார்கள். அதனால் அவர்களின் வெளிப்பாடு மெதுவாக இருக்கும். கோபம் உடனே வெளியில வராது. பொறுமை அதிகமாக இருக்கும். ஆனால் ஒருமுறை பொறுமை எல்லையை கடந்தால் அந்த வெடிப்பு மிக ஆழமாக இருக்கும். அவர்கள் சொல்வது நேராக இருக்கும், திரும்ப எடுத்து வைக்க மாட்டார்கள். இதனாலதான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கையில் உறவுகளும் வேலைகளும் நிலைகளும் திடீரென முடிவுக்கு வரும். அது தீயின் இயல்பு. தவறானதை எரித்துவிட வேண்டும், பொருந்தாததை நீக்க வேண்டும். அதனால்தான் இவர்கள் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் அதிகம். ஒரு நாள் வரை சகித்துக் கொள்வார்கள், அடுத்த நாள் முற்றிலும் விலகி விடுவார்கள். கிருத்திகை நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை ஒரு சுத்திகரிப்பு பயணம். எது உண்மை, எது பொய், யார் உண்மையானவர், யார் வேஷம் போட்டவர், இதை வாழ்க்கை இவர்களுக்கு நேரடியாக காட்டும். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் வரும், பிரிவுகள் வரும், தனிமை வரும். ஆனால் அந்த எல்லாம் சேர்ந்துதான் இவர்களின் உள்ளார்ந்த நேர்மையை கூர்மையாக்கும். இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்தை நாம் ஒரே மாதிரியாக பார்க்க போவதில்லை. முதல் பாதம் மேஷ ராசியுடன் சேர்ந்த கிருத்திகை, மற்ற 3 பாதங்கள் ரிஷப ராசியுடன் சேர்ந்த கிருத்திகை. இந்த ரெண்டுக்கும் வாழ்க்கை எப்படி மாறுகிறது, மனநிலை எப்படி வேறுபடுகிறது, செயல் ஏன் வேறாகிறது, எந்த வயதில் மாற்றங்கள் தீவிரமாக நடக்கும்? எப்போது இந்த தீ அமைதியாகும்? இதையெல்லாம் நாம் மெதுவாக, தெளிவாக, உண்மையோடு பார்க்க போகிறோம். இதை எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள மட்டும் பார்க்காதீர்கள், உங்களை நீங்களே புரிந்து கொள்ள பார்க்குங்கள். இப்போ உங்கள் வாழ்க்கை திடீர் மாற்றங்களால் நிரம்பி இருந்தால் அதற்கு காரணம் உங்கள் தவறு அல்ல, அது உங்கள் நட்சத்திரத்தின் இயல்பு. வாருங்கள், ஒரே நட்சத்திரம், இரண்டு ராசிகள், ஒரே தீ, வேறு வேறு வாழ்க்கை பாதைகள் என்ற உண்மையை சொல்லும் கிருத்திகை நட்சத்திர வாழ்க்கை. இப்போ நாம் அமைதியாக தொடங்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை தொடக்கம் அமைதியாக இருக்காது. இது மெதுவாக மலரும் வாழ்க்கை இல்லை, இது தீப்பொறி போல உடனே எரியும் வாழ்க்கை. பிறந்த நாளிலிருந்தே இவர்களுக்குள் ஒரு அவசரம் இருக்கும். அது வெளியில தெரியாத மன அவசரம். நான் இதுக்காக பிறந்திருக்கேன் என்ற ஒரு உணர்வு. ஆனால் அது என்ன என்பதற்கான பதில் ஆரம்பத்தில் இருக்காது. சின்ன வயசிலேயே கிருத்திகை முதல் பாதக்காரர்கள் அநியாயத்தை பொறுக்க மாட்டார்கள். வீட்டில், பள்ளியில், நண்பர்கள் நடுவில் தவறு நடந்தால் மனம் கொதிக்கும். உடனே சொல்ல வேண்டும், உடனே எதிர்க்க வேண்டும், பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. அதனால் சிறு வயதில் இவர்களை அடங்காத பிள்ளை, அதிக கோபம், பேச்சு கேட்காதவன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை அது இல்லை. இவர்கள் அடங்காதவர்கள் அல்ல, பொய்க்கு அடங்காதவர்கள். இந்த பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை ஆரம்பத்திலேயே பல மோதல்கள் வரும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு, ஆசிரியர்களுடன் மோதல், அதிகாரம் செலுத்தும் யாருடனும் மன ஒவ்வாமை. நான் சொல்றேன் அதை கேள் என்று சொல்லப்படும் இடங்களில் இவர்களின் மனம் உடனே எரியும். இதனால் சிறு வயதிலேயே தனிமை உணர்வு உருவாகும். என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க என்ற எண்ணம் உள்ளுக்குள் பதியும். கிருத்திகை முதல் பாதம் மேஷ ராசி என்ற கூட்டணி மிகுந்த செயல் வேகத்தை கொடுக்கும். இவர்கள் யோசிப்பதை விட முன்னாடி செயல்படுவாங்க. முடிவு திடீரென வரும். அந்த முடிவு சரியா தவறா என்ற கேள்வி பிறகுதான் வரும். அதனால வாழ்க்கை தொடக்கத்துல சில தவறான முடிவுகள், தேவையில்லாத சண்டைகள், உடனடி விலகல்கள் நடக்கும். அதற்காக இவர்கள் வருந்துவார்கள். ஆனாலும் அந்த தருணத்தில் தங்களை நிறுத்த முடியாது. இவர்களின் வாழ்க்கை தொடக்கத்தில் அடிக்கடி வரும் ஒரு உணர்வு, நான் ஏன் இப்படி இருக்கேன் என்பதுதான். மற்றவர்கள் மெதுவாக ஏற்றுக்கொள்ளும் விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். சமரசம் இவர்களுக்கு பலவீனம் போல தோன்றும். அதனால் உறவுகளிலும் வேலைகளிலும் இவர்கள் அடிக்கடி இடமாற்றம் செய்வார்கள். ஒரு இடத்தில் இருந்தால் அங்கே நேர்மை இருக்க வேண்டும், இல்லை என்றால் அங்கிருந்து வெளியே வருவார்கள். கிருத்திகை முதல் பாதக்காரர்களின் வாழ்க்கை தொடக்கத்தில் உறவுகள் அதிகம் நீடிக்காது. காரணம் அன்பு இல்லாதது அல்ல, நேர்மை இல்லாதது. இவர்கள் மனதுல ஒரு தெளிவான கோடு இருக்கும். என்னோட உண்மை ஏற்றுக்கொள்ள முடியாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். இந்த கோடுதான் இவர்களின் வாழ்க்கையில் பல முடிவுகளை உருவாக்கும். அந்த முடிவுகள் வலியாக இருக்கும், ஆனால் தவிர்க்க முடியாதவை. வேலை வாழ்க்கை ஆரம்பத்தில் இவர்கள் கட்டுப்பாட்டை விரும்ப மாட்டார்கள். சுயமாக செயல்பட விரும்புவார்கள். ஆனால் அனுபவம் குறைவாக இருக்கும். அதனால அதிகாரத்துடன் மோதல் வரும். நான் சரிதான் என்ற நம்பிக்கை இருக்கும். ஆனால் அதை எப்படி சொல்ல வேண்டும், எப்போது சொல்ல வேண்டும் என்ற பொறுமை இருக்காது. இதனால் வேலை மாற்றங்கள், பதவி இழப்புகள், மனக்கசப்புகள் வரலாம். கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை ஆரம்பம் ஒரு எரியும் அடுப்பு போல எரியும். சூடு அதிகம். கையாள தெரியவில்லை என்றால் காயம் வரும். ஆனால் அந்த தீயை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் அதுவே ஒளியாக மாறும். வாழ்க்கை இவர்களுக்கு அதையே கற்றுக் கொடுக்கிறது. முதலில் காயப்படுத்தி பிறகு கட்டுப்படுத்த சொல்லும். 30களுக்கு அருகில்தான் கிருத்திகை முதல் பாதக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். எல்லா இடத்திலும் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லா உண்மையும் உடனே சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த புரிதல் வந்த பிறகு அவர்களின் தீ சீராகும், கோபம் குறையும், செயல் தெளிவாகும். அதே தீ இப்போது வழிகாட்டும் மொழியாக மாறும். இந்த கட்டத்திற்கு பிறகு கிருத்திகை முதல் பாதக்காரர்களின் வாழ்க்கை மெதுவாக நிலைபெற ஆரம்பிக்கும். திடீர் முடிவுகள் குறையும். தேவையான இடங்களில் மட்டும் எதிர்வினை வரும். அவர்களின் நேர்மை இன்னும் கூர்மையாக இருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்தும் முறை மென்மையாக மாறும். அதுவே அவர்களின் உண்மையான வளர்ச்சி. இப்போ உங்கள் வாழ்க்கை தொடக்கம் முழுக்க மோதல்களாக, பிரிவுகளாக, தனிமையாக இருந்தால் தயவு செய்து உங்களை குறை சொல்லாதீர்கள். அது உங்கள் தவறு இல்லை. அது உங்கள் நட்சத்திரத்தின் தீயின் இயல்பு. அந்த தீ உங்களை அழிக்க வரவில்லை, உங்களை தூய்மைப்படுத்த வருது. அடுத்த பகுதியில் கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசி 2, 3, 4 பாதங்கள். அந்த தீ எப்படி அமைதியாக, உறுதியாக, நிலையான வாழ்க்கையாக மாறுகிறது என்பதை நாம் இன்னும் ஆழமாக பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தின் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் ரிஷப ராசியின் நிலைத்தன்மையோடு இந்த நட்சத்திரத்தின் தீயை சுமந்து வருகிறார்கள். அதனால் இவர்களின் வாழ்க்கை வெளியில் பார்த்தால் அமைதியாக தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் எப்போதும் ஒரு எரியும் தீ இருக்கும். அந்த தீ சத்தம் போடாது, அவசரப்படாது. ஆனால் தன் நேரம் வந்தால் எதை எரிக்க வேண்டும் என்று தெளிவாக அறிந்திருக்கும். இந்த பாதங்களில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சிறு வயதிலேயே பொறுமையை கற்றுக்கொள்வார்கள். காரணம், வாழ்க்கை அவர்களிடம் அவசரம் காட்டாது. மெதுவாகவே சோதிக்கும், மெதுவாகவே பதிலளிக்கும். அதனால் இவர்களின் மனம் வெளியில அமைதியாக வளர்கிறது. ஆனால் அந்த அமைதி பலவீனம் அல்ல, அது கட்டுப்பாடு. அது தன்னை தானே பிடித்து வைத்திருக்கும் வலிமை. சின்ன வயசுல இவர்கள் அதிகமாக பேச மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. அநியாயம் நடந்தாலும் உடனே எதிர்க்க மாட்டாங்க. முதலில கவனிப்பாங்க. எத்தனை முறை நடந்தது, யார் எப்படி நடந்தா, இதற்கு பின்னால என்ன காரணம் இருக்கலாம் என்று உள்ளுக்குள் அளவிடுவார்கள். அந்த அளவீடு முடிந்த பிறகே முடிவு. அதனால்தான் இவர்களின் முடிவுகள் திடீரென வந்தது போல தோன்றினாலும் உண்மையில் அது நீண்ட காலமாக உருவான தீர்மானமாக இருக்கும். கிருத்திகை ரிஷப பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை தொடக்கத்தில் பெரிய அதிர்ச்சிகள் குறைவாக இருக்கும். ஆனால் மெதுவான அழுத்தம் இருக்கும். குடும்ப பொறுப்புகள், நிலையான வேலை, எதிர்பார்ப்புகள் இவையெல்லாம் இவர்களை மெதுவாக கட்டி போடும். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் திடீரென வராது. ஆனால் மாற்றம் வந்தால் அது முழுமையாக வரும். பழையதை திரும்பி பார்க்க மாட்டார்கள். உறவுகளில் இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் மிகுந்த பொறுமையுடன் நடந்து கொள்வார்கள். ஒருவரை உடனே விட்டுவிட மாட்டார்கள். தவறு நடந்தாலும் பலமுறை மன்னிப்பார்கள், பலமுறை தாங்குவார்கள். ஆனால் அந்த பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை யாராவது கடந்தால் இவர்களின் முடிவு மிக தெளிவாக இருக்கும். சத்தம் இருக்காது, விளக்கம் இருக்காது. ஆனால் அந்த விலகல் நிரந்தரம். காதல் விஷயத்தில் கிருத்திகை ரிஷப பாதக்காரர்கள் ஆழமாக நேசிப்பவர்கள். வெளியில் அதிகமாக காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் முழுமையாக இணைவார்கள். அந்த இணைப்பு உடைந்தால் அது உடனடி வலி தராது. மெதுவாக மனதுக்குள் காயமாக மாறும். அந்த காயம்தான் அவர்களை இன்னும் கவனமாகவும் இன்னும் தேர்ந்தெடுக்கும் மனநிலையிலும் கொண்டு வரும். வேலை வாழ்க்கையில் இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் நிலைத்தன்மையை விரும்புவார்கள். அடிக்கடி மாற்றம் செய்வது இவர்களுக்கு பிடிக்காது. ஒரு இடத்தில் சேர்ந்தால் அந்த இடம் சரியாக இல்லை என்றாலும் உடனே விலக மாட்டார்கள். முதலில் சீர் செய்ய முயற்சிப்பார்கள், தங்களை மாற்றிக்கொள்வார்கள், சூழலை புரிந்து கொள்வார்கள். ஆனால் அநியாயம் தொடர்ந்தால், அந்த இடத்தில் இருப்பது தங்களுடைய மதிப்பை குறைக்கும் என்று உணர்ந்தால் அப்போது அவர்கள் எடுத்த முடிவு உறுதியானதாக இருக்கும். கிருத்திகை ரிஷப பாதக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கியமான சோதனை ஒன்று உண்டு. அது தங்கள் தீயை அடக்கி வைத்திருப்பது, அதிகமாக பொறுத்துக் கொள்வது.
எல்லாவற்றையும் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வது. இதனால் சில நேரம் மனதில் சோர்வு உருவாகும். நான் இவ்வளவு நாள் தாங்கினேன், அதற்கு என்ன கிடைத்தது என்ற கேள்வி எழும். அந்த கேள்விதான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை திறக்கும். 30களின் நடுப்பகுதியில், குறிப்பாக 36 வயதிற்கு அருகில் இந்த பாதங்களில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான உள்மாற்றம் நடக்கும். இனி எல்லாவற்றையும் பொறுத்துக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று மனம் சொல்லும். தங்களை மதிக்காத இடங்களில் இருந்து விலகும் தைரியம் வரும். இந்த தைரியம் கோபத்தில் இருந்து வருவதில்லை, அது சுயமரியாதையில் இருந்து வருகிறது. இந்த கட்டத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை மெதுவாக உறுதியடையும். உறவுகள் குறையலாம், ஆனால் உண்மையானவை மட்டும் இருக்கும். வேலை அல்லது தொழில் ஒரே கோட்டில் நிலை பெறும். பண வரவு சீராகும். பெரிய அதிர்ஷ்டம் ஒரே நாளில் வராது, ஆனால் வாழ்க்கை தாங்கும் அளவுக்கு நிலைத்தன்மை உருவாகும். அந்த நிலைத்தன்மையே இவர்களின் பெரிய வெற்றி. கிருத்திகை ரிஷப பாதக்காரர்களின் தீ வாழ்க்கையின் பின்பகுதியில் ஒரு விளக்காக மாறும். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக மாறும். அவர்கள் அதிகம் பேச வேண்டிய அவசியமில்லை, அவர்களின் இருப்பே போதும். இவர் இப்படி தாங்கி வந்தாரே என்ற உணர்வு பிறருக்கு நம்பிக்கையை தரும். இப்போ உங்கள் வாழ்க்கை மெதுவாக தான் நகர்கிறது, மாற்றம் தாமதமாக வருகிறது என்று நினைத்தால் மனமுடைய வேண்டாம். இது உங்கள் நட்சத்திரத்தின் இயல்பு. உங்கள் தீ அவசரமாக எரிய வேண்டியதில்லை, அது நீண்ட நேரம் ஒளி கொடுக்க வேண்டும். அதற்காக தான் வாழ்க்கை உங்களை மெதுவாக கட்டி எழுப்புகிறது. அடுத்த பகுதியில் கிருத்திகை நட்சத்திரம் முழு வாழ்க்கை நேர அட்டவணை, எந்த வயதில் தீ அதிகம், எந்த வயதில் அமைதி, எப்போது உண்மையான நிலை, அதை இன்னும் தெளிவாகவும் நிஜமாகவும் பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ஒரே வேகத்தில் நகராது. இது ஓடி தீர்க்க வேண்டிய ஓட்டம் அல்ல, எரிந்து தெளிவாக வேண்டிய பயணம். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையில் சில வயது கட்டங்கள் மிக முக்கியமாக மாறுகின்றன. அந்த கட்டங்களில் தீ அதிகமாக இருக்கும். சில கட்டங்களில் அதே தீ ஒளியாக மாறும். அந்த மாற்றத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சண்டை இல்லை, பயணம் என்று உணர்வார்கள். 16 முதல் 22 வயது வரை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை ஒரு சோதனை பள்ளி. இந்த வயதில் உள்ளுக்குள் இருக்கும் தீ வெளியில் வெளிப்படும். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக எதிர்க்குவார்கள், சொன்னதை ஏற்க மாட்டார்கள். என் வழிதான் சரி என்ற எண்ணம் வலுவாக இருக்கும். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் இதே தீயை உள்ளுக்குள் அடக்கி வைத்துக் கொள்வார்கள். வெளியில் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் மனதுக்குள் ஏமாற்றம் சேரும். இந்த வயதில் வரும் மோதல்கள் ஆசிரியர், பெற்றோர், அதிகாரம் கொண்டவர்களுடன் அதிகமாக இருக்கும். இது தண்டனை அல்ல, திசை காணும் முயற்சி. 23 முதல் 28 வயது வரை வாழ்க்கை வேகத்தை குறைக்க முயலும். இந்த காலத்தில் முடிவுகள் திடீரென வரும். படிப்பு மாற்றம், வேலை மாற்றம், இடமாற்றம், உறவு முறிவு எதுவாக இருந்தாலும் அது இனி இப்படி செல்ல முடியாது என்று வாழ்க்கை சொல்லும் அறிகுறி. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் இங்கே அதிகமாக தவறான முடிவுகள் எடுத்ததாக பின்னால் நினைக்கலாம். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் நீண்ட நாட்களாக தாங்கியதை இங்கே விட்டு விடுவார்கள். இருவருக்கும் பொதுவான உண்மை ஒன்று, இந்த காலம் முடிந்த பிறகு பழைய நிலைக்கு திரும்ப முடியாது. 29 முதல் 32 வயது வரை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான தெளிவு உருவாகும். இந்த தெளிவு வெற்றி போல தெரியாது, ஆனால் மனம் ஓரளவு அமைதியாகும். எதை செய்யக்கூடாது என்பது தெளிவாகும். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்வினை குறையும். சொல்வதை அளந்து சொல்வார்கள். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் தங்கள் எல்லையை வரைய ஆரம்பிப்பார்கள். இந்த வயதில் ஒரு ஆசான், ஒரு ஜியாஸ்வாமனே, ஒரு அனுபவம் அல்லது ஒரு இழப்பு எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையை வேறு கோட்டில் கொண்டு போகும். 33 முதல் 36 வயது வரை தீ ஒளியாக மாறத் தொடங்கும்.
இங்கேதான் கிருத்திகையின் உண்மையான பலம் வெளிப்படும். நேர்மை இருக்கும், ஆனால் அது காயப்படுத்தாது. உறுதி இருக்கும், ஆனால் அது கட்டாயப்படுத்தாது. வேலை அல்லது தொழிலில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவுகளில் தேர்வு தெளிவாகும். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்களாக மாறுவார்கள். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் நிலையான முடிவுகளை எடுப்பார்கள். இந்த காலத்தில் எடுத்த முடிவுகள் நீண்ட காலம் தாங்கும். 37 முதல் 40 வயது வரை வாழ்க்கை ஒரு பெரிய சுத்திகரிப்பை நடத்தும். தேவையில்லாத உறவுகள் விலகும். பொருந்தாத வேலை, பழக்கங்கள், சுமைகள் குறையும். இது வலி இல்லாமல் நடக்காது. ஆனால் இந்த வலி அழிவுக்காக அல்ல, எளிமைக்காக. இந்த காலத்துக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்களை இழக்காமல் வாழ கற்றுக்கொள்வார்கள். எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய அவசியமில்லை என்ற உண்மை இங்கே உறுதியாகும். 41 முதல் 45 வயது வரை நிலை உருவாகும். பெரிய அதிர்ஷ்டம் ஒரே நாளில் வராது. ஆனால் வருமானம் சீராகும், பொறுப்புகள் ஒழுங்காகும், மனதில் ஒரு நம்பிக்கை பதியும். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் மதிப்பையும் மரியாதையையும் தரும். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அமைதியும் தொடர்ச்சியும் கிடைக்கும். இந்த வயதில் வாழ்க்கையை எதிர்க்கும் மனம் குறைந்து வாழ்க்கையுடன் சேர்ந்து நடக்கும் மனம் உருவாகும். 46 வயதுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரத்தின் தீ முழுமையாக ஒளியாக மாறும். கோபம் வழிகாட்டாது, அனுபவம் வழிகாட்டும். பேச வேண்டிய இடங்களில் பேசுவார்கள். மௌனம் தேவைப்படும் இடங்களில் அமைதியாக இருப்பார்கள். ஆலோசனை கேட்க வருபவர்கள் அதிகரிப்பார்கள். பெரிய வார்த்தைகள் இல்லை, ஆனால் சொன்ன 2 வரிகள் போதும். அந்த அளவுக்கு வாழ்க்கை அவர்களை செதுக்கி இருக்கும். இந்த முழு நேர அட்டவணையில் ஒரு விஷயம் மட்டும் மாறாது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பொய்யோடு சமாதானம் செய்ய மாட்டார்கள். அந்த உண்மைதான் அவர்களின் வாழ்க்கையை சில நேரம் கடினமாக்கும். ஆனால் அதே உண்மைதான் வாழ்க்கையின் பின்பகுதியில் அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதையையும் நிம்மதியையும் தரும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் தீ அதிகமாக இருக்கிறது என்று உணர்ந்தால் அதை பயப்பட வேண்டாம். அந்த தீ உங்களை அழிக்க வரவில்லை, உங்களை தெளிவாக்க வருது. அந்த தீயை அடக்க வேண்டாம், திசை கொடுங்கள். அப்போது அது ஒளியாக மாறும். அடுத்த பகுதியில் கிருத்திகை நட்சத்திரம் உறவுகள், காதல், திருமணம் ஏன் நேர்மை சோதிக்கிறது, எப்போது நிலை உருவாகிறது, அதை இன்னும் நிஜமாகவும் ஆழமாகவும் பார்க்கலாம். வாழ்க்கையில் உறவுகள் எளிதாக உருவாகாது. உருவானாலும் அவை மேலோட்டமாக இருக்காது. காரணம் ஒன்றே ஒன்று, நேர்மை. இந்த நட்சத்திரத்தின் உள்ளுக்குள் இருக்கும் தீ பொய்யையும் வேஷத்தையும் சகிக்காது. அதனால்தான் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உறவுகள் ஒரு இனிமையான விளையாட்டாக இல்லாமல் ஒரு தீவிரமான பாடமாக வந்து சேரும். சின்ன வயசிலிருந்தே இவர்கள் மனிதர்களின் உணர்ச்சிகளை கூர்மையாக உணர்வார்கள். யார் உண்மை, யார் வேஷம், யார் உள்ளுக்குள்ள வேற மாதிரி இருக்கிறாரு என்றதை கண்ணாலேயே வாசிப்பாங்க. அந்த வாசிப்பு தான் இவங்களை பல நேரம் தனியாக நிற்க வைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த உண்மை பிடிக்காது. அதனால நீ ரொம்ப நேரடியா பேசுற என்று சொல்லி இவர்களை தள்ளி வைப்பாங்க. அந்த தள்ளி வைப்பே இவர்களின் உறவு பயணத்தின் முதல் காயம். காதல் விஷயத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் விளையாட மாட்டார்கள். மனம் சேர்ந்தால் முழுமையாக சேர்ந்து விடுவார்கள். சொல்லாமல் நேசிப்பார்கள், செயலில் காட்டுவார்கள். ஆனால் அந்த நேசத்திற்கு பதிலாக சமாதானம், பொய், மறைவு வந்தால் மனம் உடனே எரியும். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த எதிர்வினை வெளிப்படையாக வரும். சொல்வார்கள், எதிர்ப்பார்கள், சண்டை போடுவார்கள். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் வெளியில் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் முடிவு எடுப்பார்கள். அந்த முடிவு ஒருமுறை எடுத்தால் திரும்பி பார்க்க மாட்டார்கள்.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் காதலில் அடிக்கடி நடக்கும் ஒன்று அதிகமாக கொடுத்தல். நேரம், கவனம், நம்பிக்கை எல்லாம். அதுக்கு பதிலாக அதே அளவு கிடைக்கவில்லை என்றால் நான் ஏன் இவ்வளவு கொடுத்தேன் என்ற வருத்தம் வரும். ஆனால் அந்த வருத்தம் பொறாமையாக மாறாது. அது ஒரு தெளிவாக மாறும். அடுத்த முறை அவர்கள் தேர்வு செய்வது மிகவும் கவனமாக இருக்கும். திருமணம் விஷயத்திலே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தாமதம் ஏற்படுவது சாதாரணம். காரணம், அவர்களுக்கு கூட்டாண்மை வேண்டும். ஆனால் அதில் நேர்மை, மரியாதை, வெளிப்படைத்தன்மை வேண்டும். சும்மா அமைதியாக இருக்கணும் என்ற சமரசம் இவர்களுக்கு பொருந்தாது. முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் அதிகாரம், கட்டுப்பாடு, அடக்குமுறை வந்தால் உடனே மோதல் வரும். ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் நீண்ட நாட்கள் தாங்குவார்கள். ஆனால் அந்த தாங்குதல் ஒரு நாள் முடியும். அப்போது பிரிவு அமைதியாக ஆனால் உறுதியாக வரும். திருமணத்துக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமான சவால் ஒன்று, எல்லா உண்மையையும் உடனே சொல்ல வேண்டுமா என்ற கேள்வி. இளமையில் உண்மைதான் எல்லாம் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அனுபவம் வந்த பிறகு உண்மை சொல்லும் முறையும் முக்கியம் என்ற புரிதல் உருவாகும். இந்த புரிதல் வந்தால்தான் திருமண வாழ்க்கை நிலையாகும். இல்லை என்றால் சிறிய விஷயங்களும் பெரிய சண்டைகளாக மாறும். 30களின் நடுப்பகுதிக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் உறவு பார்வை மாறத் தொடங்கும். முன்பு போல எல்லாரையும் சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் குறையும். என்னை புரிந்து கொள்ளும் உறவு போதும் என்ற தெளிவு வரும். இந்த தெளிவுக்கு பிறகு உருவாகும் உறவுகள் குறைவாக இருந்தாலும் ஆழமாக இருக்கும். பேசாமல் புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கும். வாதங்கள் குறையும், மரியாதை முக்கியமாகும். 40 வயதுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உறவுகளில் ஒரு நிலை அடைவார்கள். எல்லாம் சரியாகிவிடும் என்று இல்லை. ஆனால் எந்த உறவு தங்களுக்கு பொருந்தும், எது பொருந்தாது என்பதை தெளிவாக அறிந்திருப்பார்கள். அந்த அறிவே அவர்களை மன அமைதிக்கு கொண்டு செல்லும். தனியாக இருந்தாலும் தனிமையாக உணர மாட்டார்கள். சேர்ந்திருந்தாலும் தங்களை இழக்க மாட்டார்கள். கிருத்திகை நட்சத்திரம் உள்ளவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று உள்ளது. நீங்கள் உறவுகளில் காயப்படுவது நீங்கள் கடுமையாக இருப்பதால் அல்ல, நீங்கள் உண்மையாக இருப்பதால் தான். அந்த உண்மை எல்லாருக்கும் பொருந்தாது. ஆனால் பொருந்தும் ஒருவரிடம் அது வாழ்நாள் முழுக்க தாங்கும் ஒரு உறவாக மாறும். இப்போ உங்கள் உறவுகள் அடிக்கடி உடைந்து போகிறது என்று நினைத்தால் மனம் உடைய வேண்டாம். இது முடிவு இல்லை, இது சரியான இணைப்புக்கான சுத்திகரிப்பு. பொய்யை எரித்து உண்மையை மட்டும் வைத்துக் கொள்ளும் உங்கள் நட்சத்திரத்தின் வேலை இது. அடுத்த பகுதியில் கிருத்திகை நட்சத்திரம் பணம், வேலை, தொழில் ஏன் நேர்மை தடை போல தோன்றுகிறது, எப்போது அது பலமாக மாறுகிறது, அதை இன்னும் நிஜமாகவும் ஆழமாகவும் தொடரலாம். வேலை வாழ்க்கை வெளியில் பார்த்தால் சுலபமாக புரியாது. ஏனென்றால் இவர்களின் உழைப்பு மட்டும் கணக்கில் இல்லை. நேர்மைதான் இவர்களின் அடையாளம். அந்த நேர்மைதான் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் தடையாக தோன்றும். பின்னாளில் அதே நேர்மைதான் இவர்களை உயர்த்தும். சின்ன வயசிலிருந்தே கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வேலை விஷயத்தில் ஒரு கோட்டை வைத்திருப்பார்கள். சரி இல்லாததை நான் செய்ய மாட்டேன். அந்த கோடு அவர்களுக்கே தெரியாமல் வாழ்க்கையின் பல கதவுகளை முதலில் மூடிவிடும். காரணம், பல இடங்களில் சமரசம் தான் வழக்கம். அங்கே நேர்மை பேசுபவன் முதலில் தனியாக நிற்க நேரிடும். அதனால் தான் வேலை வாழ்க்கை தொடக்கத்தில் இவர்களுக்கு அங்கீகாரம் தாமதமாக வரும். முதல் பாதம் மேஷ ராசி உள்ள கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வேலைக்கு வந்த உடனே மாற்றம் செய்ய நினைப்பார்கள். தவறு தெரிந்தால் உடனே சுட்டி காட்டுவார்கள். இப்படி செய்யக்கூடாது என்று நேராக சொல்வார்கள். அந்த நேர்மை மேலதிகாரிகளுக்கு சில நேரம் பிடிக்காது. இதனால வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், பதவி தாமதங்கள் வரலாம். ஆனால் இவர்களின் மனசு ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கும். என் வேலை என் மரியாதையை குறைக்கக்கூடாது.
இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள் ரிஷப ராசி உள்ள கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இதே நேர்மையை மெதுவாக வைத்திருப்பார்கள். வெளியில் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் தவறு தொடர்ந்தால் மனம் உள்ளுக்குள் உறுதியாக முடிவு எடுக்கும். நீண்ட காலம் தாங்குவார்கள். ஆனால் ஒரு நாள் திடீரென விலகி விடுவார்கள். அந்த விலகல் சத்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் திரும்ப பார்க்க மாட்டார்கள். வேலை வாழ்க்கையின் 20களின் காலம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கடினமானது. உழைப்பு அதிகம், பலன் குறைவு. நான் சொன்னது சரிதான் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அதை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்காது. இந்த காலத்தில் சிலர் தங்களை தாங்களே கேள்வி கேட்பார்கள். நான் ரொம்ப கடுமையா இருக்கேனா? சும்மா போயிடலாமே. இந்த கேள்விகள் இயல்பானவை. ஆனால் அந்த சமரசம் இவர்களுக்கு நீண்ட காலம் பொருந்தாது. 28 முதல் 32 வயது வரை ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கும். நேர்மை மட்டும் போதாது, அதை சொல்லும் முறைவும் முக்கியம் என்று புரிதல் வரும். இந்த புரிதல் வந்த பிறகு இவர்களின் வேலை வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கும். தேவையில்லாத மோதல்கள் குறையும். சரியான இடங்களில் மட்டும் உறுதி காட்டுவார்கள். இந்த சமநிலையே இவர்களின் வளர்ச்சிக்கு கதவாக மாறும். 30களின் நடுப்பகுதியில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்கள் திறமையை சரியான இடத்தில் பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். மேலாண்மை, பயிற்சி, கண்காணிப்பு, தரக்கட்டுப்பாடு, பாதுகாப்பு, தொழில்நுட்ப துறைகள் அல்லது நேர்மை முக்கியமான பணிகள், இவையெல்லாம் இவர்களுக்கு பொருந்தும். இங்கேதான் இவர்களின் தீ அழிப்பதற்காக அல்ல, ஒழுங்குபடுத்துவதற்காக பயன்படும். பணம் விஷயத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சுலபமாக ஏமாற மாட்டார்கள். ஆனால் ஆரம்பத்தில் பணம் கையில் நிலைத்திருக்காது. காரணம் வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், திடீர் முடிவுகள். சேமிப்பு தாமதமாக தொடங்கும். ஆனால் 40 வயதுக்கு அருகில் பணம் பற்றிய நிலைத்தன்மை உருவாகும். பெரிய அதிர்ஷ்டம் ஒரே நாளில் வராது. ஆனால் வருமானம் சீராகும், செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும், போதும் என்ற மனநிலை வரும். தொழில் செய்ய நினைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான விதி உண்டு. உணர்ச்சியால் அல்ல, எழுத்துப்பூர்வமான தெளிவுடன் செல்ல வேண்டும். கூட்டாண்மை இருந்தால் விதிமுறைகள் தெளிவாக இருக்க வேண்டும். பொய்யோடு சமரசம் செய்யும் தொழில் இவர்களுக்கு நீண்ட நாள் பொருந்தாது. ஆனால் தரம், நேர்மை, பொறுப்பு முக்கியமான துறைகளில் இவர்களின் வளர்ச்சி மெதுவாக இருந்தாலும் உறுதியானதாக இருக்கும். 40 வயதுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் நேர்மை அவர்களுக்கு தடையாக இல்லை, அடையாளமாக மாறும். இவர் சொன்னா சரி என்ற பெயர் உருவாகும். அந்த பெயர்தான் இவர்களின் உண்மையான சொத்து. பெரிய பதவி இல்லாவிட்டாலும் பெரிய மரியாதை இருக்கும். பணம் மட்டுமல்ல, மன அமைதியும் கூட வரும். இப்போ உங்கள் வேலை வாழ்க்கையில நேர்மை உங்களுக்கு தடையாக தோன்றினால் மனம் உடைய வேண்டாம். இது முடிவு இல்லை, இது உங்கள் தீயை சரியான வடிவில் பயன்படுத்த கற்றுக்கொள்ளும் காலம். அந்த தீயை அடக்க வேண்டாம், திசை கொடுங்கள். அப்போது அது உங்களை அழிக்காது, உங்களை உயர்த்தும். அடுத்த பகுதியில் கிருத்திகை நட்சத்திரம் உடல் நிலை, மன அமைதி, ஆன்மீக பாதை, தீ எப்போது சாந்தமாக மாறுகிறது, அதை இன்னும் ஆழமாகவும் அமைதியாகவும் பார்க்கலாம். உடல் நிலையும் மனநிலையும் எப்போதும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே இயங்கும். இவர்களுக்கு வரும் உடல் சோர்வு பெரும்பாலும் உடலிலிருந்து தொடங்குவதில்லை, அது மனதிலிருந்து தொடங்கி மெதுவாக உடலில் வெளிப்படும். காரணம், உள்ளுக்குள் இருக்கும் தீ. அந்த தீ சரியான திசையில் ஓடினால் ஒளியாகும், திசை தவறினால் உடலை சுடும். சின்ன வயதிலிருந்தே கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மன அழுத்தத்தை தாங்க பழகி விடுவார்கள். கோபம் வந்தாலும் அதை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். குறிப்பாக ரிஷப பாதங்களில் பிறந்தவர்கள் பரவாயில்லை என்று சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்களை பொறுத்துக் கொள்வார்கள். அந்த பொறுத்துக் கொள்ளுதல் தான் காலப்போக்கில் உடலில் சோர்வாக, தலைவலியாக, தூக்கமின்மையாக, உடல் சூடாக வெளிப்படும். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷ ராசி உடல் சோர்வு பெரும்பாலும் கோபத்துக்கு பிறகு வரும். அதிகமாக பேசினால், வாதம் செய்தால், மனம் கொந்தளித்தால் உடல் உடனே சோர்ந்துவிடும். இது பலவீனம் அல்ல, உடல் மனத்திற்கு கொடுக்கும் எச்சரிக்கை. இனி இவ்வளவு தீ தேவையில்லை என்று உடல் சொல்லும் மொழி. 20களின் காலத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உடலை கவனிக்க மறந்து விடுவார்கள். வேலை, பொறுப்பு, உறவுகள் எல்லாம் முக்கியமாக இருக்கும். உடல் கடைசி இடத்தில் இருக்கும். அதனால இந்த வயதில் அடிக்கடி களைப்பு, உடல் சூடு, ஜீரண கோளாறு, தூக்க குழப்பம் போன்றவை வரலாம். ஆனால் இதை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இது எல்லாருக்கும் வரும் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். 30களின் ஆரம்பத்தில் மனசோர்வு தெளிவாக உணரப்படும். முன்பு இருந்த வேகம் குறையும். எதிலும் உடனடி ஆர்வம் இல்லாத மாதிரி தோன்றும். இது சோம்பேறித்தனம் இல்லை, இது நீண்ட காலமாக எரிந்த தீ ஓய்வு கேட்கும் நிலை. இந்த கட்டத்தில் வாழ்க்கை அவர்களை மெதுவாக நிறுத்த முயலும். அந்த நிறுத்தத்தை புரிந்து கொண்டால் பெரிய உடல் பிரச்சனைகள் தவிர்க்கப்படலாம். 36 வயதுக்கு அருகில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் உடலும் மனமும் ஒரு முக்கியமான சமநிலையை கோரும். இனி எல்லாவற்றுக்கும் உடனடி எதிர்வினை தேவையில்லை என்று மனம் புரிந்து கொள்ளும். கோபம் வராதென்று இல்லை, ஆனால் அந்த கோபம் நீண்ட நேரம் தங்காது. அந்த மாற்றம்தான் தீ சாந்தியாக மாறும் முதல் அறிகுறி. இந்த கட்டத்தில் தனிமை இவர்களுக்கு மருந்தாக மாறும். கூட்டத்தில் இருப்பதை விட அமைதியான இடங்களில் இருப்பது பிடிக்கும். அதிகம் பேச வேண்டாம், அதிகம் விளக்கம் தர வேண்டாம் என்ற மனநிலை வரும். இது மனச்சோர்வு அல்ல, இது உள்ளுக்குள் ஒழுங்கு ஏற்படும் காலம். அந்த நேரத்தில் இயற்கை, அமைதி, மௌனம் இவை இவர்களை குணப்படுத்தும். ஆன்மீக பாதை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீரென வராது. சிறு வயதில் கடுமையான நம்பிக்கைகள் இருக்காது. ஆனால் வாழ்க்கை அதிகமாக சோதிக்கும் பொழுது உண்மைக்கு அப்பால் ஏதோ ஒன்று இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அந்த எண்ணமே ஆன்மீகத்தின் வாசல். இவர்களுக்கு பயம் காட்டும் ஆன்மீகம் பொருந்தாது. கட்டுப்பாடு விதிக்கும் வழிபாடுகள் நீண்ட நாள் நிலைக்காது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்துவது உள்ளார்ந்த ஒழுங்கு. தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக இருப்பது, மூச்சை கவனிப்பது, தீயை உள்ளுக்குள் சமப்படுத்துவது. இதுவே அவர்களுக்கு பெரிய வழிபாடு. அதிக மந்திரங்கள் வேண்டிய அவசியமில்லை, அதிக சடங்குகள் தேவையில்லை. மனம் தெளிவாக இருந்தால் அதுவே அவர்களின் ஆன்மீக நிலை. 40 வயதுக்கு பிறகு உடலும் மனமும் மெதுவாக ஒத்துழைக்க ஆரம்பிக்கும். முழுமையாக எல்லாம் சரியாகிவிடும் என்று இல்லை, ஆனால் தங்கள் உடலை கேட்க கற்றுக்கொள்வார்கள். இப்போ ஓய்வு தேவை என்று உடல் சொன்னால் அதை மதிப்பார்கள். அந்த மதிப்புதான் ஆரோக்கியத்தை காப்பாற்றும். கோபம் வரும், ஆனால் அதற்கு அடிமையாக மாட்டார்கள். அந்த கட்டுப்பாடே இவர்களின் உண்மையான பலம். இந்த நிலையில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்களுக்கு அமைதியின் உதாரணமாக மாறுவார்கள். முன்பு கடுமையானவர் என்று நினைத்தவர்கள் கூட இப்போது இவர் பேசின நிம்மதி என்று உணர்வார்கள். காரணம், தீ வெளியில் இல்லை, அது உள்ளுக்குள் ஒளியாக மாறியிருக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் உடல் சோர்வும் மன அழுத்தமும் அதிகமாக இருந்தால் தயவு செய்து இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது தோல்வி அல்ல, இது உங்கள் தீ சரியான வடிவத்தை தேடும் தருணம். அதை அடக்க வேண்டாம், அதை சமப்படுத்துங்கள். அப்போது அது உங்களை எரிக்காது, உங்களை காக்கும். அடுத்த பகுதியில் கிருத்திகை நட்சத்திரம் வாழ்க்கையின் இறுதி கட்டம், உணர்வு, நிறைவு. இந்த தீ எதை சொல்லி முடிகிறது, அதை இன்னும் ஆழமாகவும் அமைதியாகவும் தொடரலாம்.
வாழ்க்கை இறுதி கட்டம் வெளியில் பெரிய மாற்றமாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் நடந்த மாற்றம் மிகப்பெரியதாக இருக்கும். ஏனென்றால் இந்த நட்சத்திரத்தின் பயணம் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை ஒரே விஷயத்தை சுற்றித்தான் நடக்கிறது. அது தீ. அந்த தீ ஆரம்பத்தில் கோபமாக இருந்தது, பிறகு எதிர்ப்பாக இருந்தது, நடுவில் நேர்மையாக இருந்தது, கடைசியில் அது அமைதியான ஒளியாக மாறுகிறது. இவர்கள் வாழ்க்கையின் பின்பகுதியில் தங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் அது வருத்தத்தோடு அல்ல, நான் ஏன் இப்படி செய்தேன் என்ற கேள்வியோடு அல்ல, அப்படி செய்ததால தான் நான் இங்கே வந்திருக்கேன் என்ற புரிதலோடு. எதிர்ப்பதை விட கவனிப்பது முக்கியமாகும். யாராவது தவறாக நடந்தாலும் உடனே தீ எரியாது. இது என் பாதை இல்லை என்று மனம் அமைதியாக சொல்லும். அந்த அமைதியே கிருத்திகை நட்சத்திரத்தின் உண்மையான முதிர்ச்சி. வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் வெற்றி என்ற வார்த்தையின் அர்த்தமே மாறிவிடும்.